வணக்கம் நண்பர்களே. கம்போஸ்டிங் ப்ராசஸோட பேசிக் பிரின்சிபல் ஒரே மாதிரியாக இருந்தால் கூட பலரும் பலவிதமாக நம்ம செய்கிறோம். Mom's Narration தோட்டத்துக்கு தேவையான உரங்களை எப்படி நான் கம்போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்க்கலாம். உங்களுக்கு ஒருவேளை அது பிரயோஜனப்படும்னு நான் நம்புகிறேன். இப்படி தயாரித்த கம்போஸ்ட் உரங்களால் பூத்ததும் காய்த்ததும் தான் இந்த தோட்டத்தில் இருக்கிற பூக்களும் காய்களும். ஒன்று கூட வேஸ்ட் ஆகாமல் எல்லாம் கம்போஸ்ட் ஆகிடும். அப்படி தான் தோட்டத்தில் பொகைன் வில்லாவை எல்லாம் பூத்து முடித்தோடனே இப்படி கட் பண்ணி அந்த காய்ந்த பூக்களையும் இலைகளையும் மணி பிளான்ட் இலைகளையும் இப்படி ஒரு பக்கெட்டில் சேகரித்தோம். ஒரு க்ரோ பேக் எடுத்து அடியில் மண் போட்டு இந்த காய்ந்த பூக்கள் எல்லாத்தையும் அதில் கொட்டி மேலேயும் ஒரு லேயர் மண் போட்டு இப்போ அப்படியே நம்ம வைத்து விட்டோம். ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிக்கணும். ஒரு 10 நாள் அப்படியே விட்டு விட்டு கீரையை விதைக்கும்போது கீரை வளர வளர அடியில் இருக்கிற அந்த குப்பையும் கம்போஸ்ட் ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் கம்போஸ்ட் செய்கிறது. இது கம்போஸ்ட் ஆகும்போது ஹீட் வெளியாகும், செடிகளுக்கு நல்லதில்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓரளவுக்கு சக்ஸஸாகவே இருக்குது. அதனால் ஈஸியாக பண்ணணும்னு நினைக்கிற நேரத்தில் இப்படி கூட பண்ணிக்குவேன். ரெண்டாவதாக பார்க்கும்போது நம்ம சாப்பிட்டுட்டு வீணாகிற இந்த நண்டு ஓடுகள் எல்லாத்துலேயும் நிறைய கால்சியம், புரோட்டீன் எல்லாம் இருக்குது. இதை எப்பொழுதுமே நான் தனியான ஒரு சின்ன கண்டெய்னரில் தான் நான் கம்போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அப்படி பண்ணுறது எனக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஹேண்டில் பண்ணுவதும் ரொம்ப ஈஸி, இடம் மாற்றி வைக்கிறதும் இதில் ரொம்ப சுலபம். அதே நேரத்தில் மற்ற வெஜிடபிள்ஸோட போட்டு கண்டாமினேட்டும் ஆகாது. அளவுக்கு ஏற்றபடி ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துகிட்டு அடியில் ஹோல் பண்ணிவிட்டு மண்ணை போட்டுடுறோம். மேலே நம்மக்கிட்ட கழிவாக இருக்கிற இந்த நண்டு ஓடுகளை அதில் நம்ம போட்டுடுறோம். நண்டு ஓடுகளை போட்ட பிற்பாடு அதற்கு மேலே கூட நல்ல ஒரு திக் லேயர் மண்ணை நம்ம அப்ளை பண்ணி எல்லாம் மூடும்படி செஞ்சிடணும். இந்த ஓடுகள் கூட சீக்கிரமாக மக்கி உரமாக மாறிடுது. ஆரம்பத்தில் எனக்கு தெரில, கண்டுபிடிச்ச பிறகு இப்போ ஒவ்வொரு வாரம் எப்பொழுதெல்லாம் இதை வாங்குகிறோமோ அப்போ இப்படி நான் செஞ்சிட்றேன். அது ரொம்ப சுலபமாகவும் இருக்குது. நல்ல நியூட்ரிஷியஸான கம்போஸ்ட்டும் செடிகளுக்கு கிடைக்கிது. இப்போ மண்ணை மேலே ரொப்பின பிற்பாடு நல்ல தயிர் புளித்த மோரை நம்ம கொஞ்சம் மேலே ஊற்றி விடலாம். ஊற்றி விட்ட பிற்பாடு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால் அதுக்கு மேலே லைட்டாக கொஞ்சம் மண்ணை போட்டு மூடி விட்டு இப்போ இந்த செட்டப்பை நம்ம அப்படியே மூடி விட்டுடலாம். தண்ணி மட்டும் மெயின்டைன் ஆகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதில் உண்மையாகவே சொல்கிறேன், வாசனையே வெளியே வர்றதில்லை. அடிப்பகுதியில் கொஞ்சம் சின்ன தட்டு வைத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன்னா எறும்பு கூட துளி வர்றதில்லை. நேச்சுரலாகவே இதில் எறும்பு வர்றதில்லை. நான் பால்கனியில் வச்சு தான் இதை செய்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டெய்னரில் செய்கிறது ரொம்ப நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. அப்படி தான் இதுக்கு முன்பு செய்த அந்த கண்டெய்னரில் இருக்கிற உரத்தை இப்போ பாருங்கள். அது செய்து ஒரு மாதத்துக்கிட்ட ஆகுது. இப்போ இதை தோண்டி பார்க்கலாம். தோண்டி பார்க்கும்போது உங்களால் இந்த ஓடுகளை பார்க்கவே முடியாது. எல்லாமே நன்றாக கம்போஸ்ட் ஆகி உரமாக மாறிவிட்டது.
தக்காளிக்கு மண் கலவை செய்யும்போது இந்த உரத்தை நம்ம போட்டோம்னா தக்காளி செடிகளுக்கு வேண்டிய கால்சியம், Nitrogen எல்லாமே இதில் ரொம்ப சுலபமாக கிடச்சிரும். அதனால் இப்படிப்பட்ட உரங்களையும் நம்ம தயாரிக்கலாம். இது போட்டு கம்போஸ்ட் ஆன பிற்பாடு பார்த்திங்கன்னா மண் ஓரளவுக்கு கீழே இறங்கி குறைந்து தான் காணப்படுது. இது நல்ல ஒரு நியூட்ரிஷியஸான கம்போஸ்ட். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், அப்புறம் இதை விடவே மாட்டீங்க. அடுத்ததாக பொதுவாக காய்கறி கம்போஸ்ட் பண்ணும்போது நான் எல்லாம் மண் பானைகளில் தான் நான் பண்ணுறேன். அதே போல் தான் மீன் கழிவுகளை கம்போஸ்ட் பண்ணும்போது மண் பானைகளை தான் யூஸ் பண்ணுறேன். மீன் கழிவுகளை நான் டெரஸில் வைத்து தான் பண்ணுறேன். அப்படி பண்ணது தான் இந்த மீன் தொட்டி. எப்பொழுதும் போல் அடியில் மண், மேலே மீன் கழிவுகள், நண்டு ஓடுகள், அதுக்கு மேலே மண்ணை போட்டு கொஞ்சம் மோரையும் ஊற்றி நன்றாக மூடி இதை வைத்து விட்டோம். அடியில் ஒரு தட்டை வைத்து அந்த தட்டில் வந்து தண்ணீர் எப்பொழுதும் மெயின்டைன் ஆகிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். அடிக்கடி பயோ என்சைமை இதில் ஊற்றி விட்டேன். ஏன்னா அப்போ தான் கம்போஸ்டிங் சீக்கிரமும் ஆகும், வாசனையும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நான்வெஜ் எப்பொழுதுமே கொஞ்சம் ஸ்லைட்டாக வாசனை வரும், அது இல்லாமலும் இருக்கும். அதுக்காக தான் இந்த பயோ என்சைமை நம்ம இதில் தெளித்து விடுறோம். இதை மூடி போட்டு மேலே ஒரு ஹெவி வெயிட் வைத்திருந்தேன். ஏன்னா இந்த பூனைகளோ இல்லை வேறு ஏதாவது அனிமல்ஸோ வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னா என் பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்தில் நிறையா காக்கைகளும் இருக்குது. ஏன்னா அதுவும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வெயிட் எப்பொழுதும் இப்படி இருக்கும். அடியில் தண்ணி வச்சுருக்கனால எறும்புகளோ வேறு டிஸ்டர்பன்ஸோ இருக்காது. இப்போது ஒரு 1.5 மாதம் ஆகுது. இப்போ அதை எடுத்து நம்ம இதை கலக்கி விடலாம் பாருங்கள். எல்லா எலும்புகளும் ஓடுகளும் இல்லை மீன் கழிவுகளும் கூட மக்கி மண்ணாக மாறிடுச்சு. மீன் கழிவுகளில் நிறையா ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அந்த எலும்புகளில் நிறையா கால்சியம், phosphorus எல்லாமே இருக்குது. அதனால் இது மக்கி கழிவாகி கம்போஸ்ட் உரமாக மாறும்போது செடிகள் அபரிதமான ஒரு வளர்ச்சியை பெறும். ஒருவேளை அப்படியே எறும்புகள் வந்துட்டால் கூட ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நம்ம இந்த கிராம்பு இருக்கு இல்லையா, கிச்சனில் யூஸ் பண்ணுற கிராம்பை ஒரு 4-5 அதில் மேலே போட்டு விட்டுட்டோம்னா எறும்புகள் அத்தனையும் அந்த இடத்துலேருந்து காலி பண்ணிட்டு ஓடிடும். ஒரு தடவை இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இதை விடவே மாட்டீங்க. ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்ற எல்லாருமே நம்ம மீன் வாங்குகிறோம், அந்த கழிவுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வந்து நம்ம இப்படி கம்போஸ்ட் பண்ணலாம். செடிகளோட அபரிதமான வளர்ச்சி மட்டும் கிடையாது, நிறையா பூக்களும் காய்களும் காய்க்கிறதுக்கும் இது ரொம்ப உதவி செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.